செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த செய்தி. செங்கோட்டைக்கு மேற்க கட்டளை குடியிருப்பு, இரவிதர்மபுரம், பூலாங்குடியிருப்பு, கேசவபுரம், புளியரை தெற்குமேட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் கிழக்க வர வேண்டாம். செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூர் குளம் உடஞ்சி தோல்கட்டு முக்கு வந்து முழுமையா நீரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. 2 அடி 3 அடி வரைக்கும் தண்ணி போகுது. கனரக வாகனங்கள், பஸ் மட்டும்தான் கடந்து போறது மாதிரி இருக்கு. ஆள் கூட நடந்து போக முடியாது. 3 அடி வரைக்கும் தண்ணி வந்து முழுமையா ஆக்கிரமிச்சிருக்கு ரோட்டை. ஆமா, இந்த ஃபாரஸ்ட் ஆபீஸ் எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா தண்ணி ஆக்கிரமிச்சு இங்க இருந்து ஐயர்பலுக்கு தாண்டி தெக்க வரைக்கும் ஃபுல்லா தண்ணி மேல போய்கிட்டு இருக்கு. கேரளாவில இருந்து வந்த வண்டிகள் ஃபுல்லாவே அங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வண்டி எதுவும் கிழக்க விடல. அதனால மேற்க இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் கிழக்க வர வேண்டாம். போக முடியாது, பைக்கில் போக முடியாது, ஆட்டோலையும் போக முடியாது. தகவல் வந்ததுக்கு அப்புறமா நீங்க கிழக்க வந்தா போதும்.